வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். நான் வந்து நிறைய பித்தப்பைக்கல் வீடியோ போட்டிருக்கேன். பட் இந்த ரெண்டு டயட் நான் சொன்னதில்லை. பித்தப்பைக்கல்லுக்கு எல்லா ஆல்மோஸ்ட் நான் பேஷண்ட் சொல்ற எல்லா விஷயமும் வீடியோல சொல்லி கொடுத்துட்டேன். அதுல வந்து பேரிக்காய் சாப்பிடுங்க டெய்லி காலையில வெறும் வயிற்றுல. இப்போ நான் விஜய் டிவியில முதல் வணக்கம்ல பேரிக்காய் பத்தி மருத்துவ பயன்கள் போட்டிருந்தேன். அது பேரிக்காய் வந்து கிட்னிக்கு நல்லது, கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் டயாலிசிஸ்க்கு உங்களுக்கு நல்லது, பித்தப்பைக்கலுக்கு நல்லது. அதெல்லாம் தாண்டி இந்த பித்தப்பைக்கல்லை அதை பெருசா மென்ஷன் பண்ணல. பித்தப்பை கல்லுக்கு பேரிக்காய் ரொம்ப நல்லது. கம்பங்கூழ் வந்து லிவரை கிளென்ஸ் பண்றது இல்லாம லிவர் சம்பந்தமான புற்றுநோய்கள் வர்றதை கொஞ்சம் தடுக்கிறது இல்லாம பித்தப்பையில கல் உற்பத்தி ஆகாம தடுக்குது அப்படின்னு ஒரு ஆய்வுல படிச்சேன். அது எவ்வளவு தூரத்துக்கு ப்ரூவ்டுன்னு தெரியாது. பட் என்னோட பேஷண்ட்ஸை நான் அதை படிச்சதுக்கு அப்புறம் பித்தப்பை கல் இருக்க எல்லாருக்கும் கம்மங்கூழ் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு என் கிளினிக்ல கரெக்டா 2023 மே 20ஆம் தேதி வந்த பேஷண்ட் ஒரு வருஷம் மருந்து சாப்பிட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு என் கிளினிக் வந்திருக்காங்க. பிஃபோர் ட்ரீட்மெண்ட், ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் ரெண்டு ரிப்போர்ட்டும் எடுத்துட்டு இதுல காமிட எந்திரிச்சு நின்று காமிச்சிரியா. அவங்க என்கிட்ட வரும்போது 37 வயசு, மல்டிபிள் 10 கல்லுக்கு மேல கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருந்தது. பெரிய கல்லோட சைஸ் 11 mm. மல்டிபிள் மொபைல் கால்குலஸ் அவங்களோட பித்தப்பை வயிற்றுக்குள்ள 11 mm இருந்தது. 12/5/2023 இதை பார்த்துட்டு என்கிட்ட கிளினிக் வந்தாங்க. இப்போ வந்துட்டு 31/3 செக் பண்ணிட்டீங்களா? போன மாசமே 4வது மாசம் பிகினிங்லேயே.
ஆமாங்க.
ஆனா போன மாசம் வரல, டைம் இல்லையா வர்றதுக்கு?
ஆமாம், போன மாதம் வரல. கஷ்டத்தில்.
சரி, கல்லு தான் போயிடுச்சு. அப்புறம் இப்ப எதுக்கு நேர்ல வந்தீங்க? இப்ப gall bladder normally distended, no calculus, wall thickness is நார்மல்னு வந்துருச்சுங்க.
எங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து கேட்டுன்னு போகாமல் எடுக்கிறதுக்கு மனசு இல்லை.
கேட்டுன்னு போனாதான் நல்லதுன்னு நாங்கள் அங்கே எங்கேயும் போகல மேடம்.
அதனால் நாங்கள்
சரி, ஆக்சுவலி கல்லு சரியாயிடுச்சு, கல் இல்லைன்னு ரிப்போர்ட்ல வந்துருச்சு. ஆனா நான் அதை என் வாயால சொன்னாதான் உங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
ஆமாங்க மேடம்.
யாவும் அப்படி என்ன இப்படி பாசத்துல பொங்குறீங்க,
சாமி பார்த்த மாதிரி இங்கே வந்து நம்மளுக்கு அருள் கேட்டுன்னு போனாதான் நம்மளுக்கு திருப்தின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் மேடம்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இந்த கல்லு போனப்ப வலி வந்துச்சா வரலையா?
ஆமாம் மேடம்.
பயங்கரமா வலி வந்தது.
ஒரு டைம் வந்தது மேடம், பயங்கரமாக வந்தது.
எப்ப வந்துச்சு?
கோயிலுக்கு
லாஸ்ட்டு கோயிலுக்கு போகிறப்ப தான் வந்தது. எமர்ஜென்சிக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். ஒரு 2 மாதம் கழிச்சு போய் ஸ்கேன்
சாயந்தரம் வந்துச்சா மத்தியானம் வந்துச்சா வலி?
நைட்டு தான் வந்தது மேடம்.
பித்தப்பை கல் வலி எப்பவுமே நைட்டு தான் வரும். அதுக்காக தான் உங்களை பேச வைக்கிறேன்.
நைட்டு தான்
ராத்திரி வந்துச்சு. ராத்திரி எத்தனை மணி போல வந்துச்சு?
7 மணிக்குள்ளே வந்துச்சு மேடம்.
ஒரு 7 மணி போல வந்துச்சு. நைட் ஃபுல்லா இருந்துச்சா வலி?
நைட்டு ஒரு 8:30 மணி வரைக்கும் இருந்தது.
தாங்க முடியாத வலி.
தாங்க முடியாத வந்தது. அதனால ஒரு எமர்ஜென்சி இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
பக்கத்துல போய் ஊசி போட்டு வந்தீங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஹோமியோ மெடிசன் சாப்பிடும்போது நீங்க வலி வந்தா போய் வலி ஊசி போட்டுக்கலாம். பக்கத்துல இருக்கிற இங்கிலீஷ் டாக்டரை போய் பார்க்கலாம்.
ஆனா உங்களுக்கு கல் வந்து பாதியில அடைச்சிரும், மஞ்சக்கமலை வந்துரும், கல் வெடிச்சிரும், அப்படி எதுவுமே ஆகாது. பயம்தான் வியாதியே. பயந்தீங்கன்னா உறுப்பை இழந்துருவீங்க. பயப்படாம இருந்தா உறுப்பை காப்பாற்ற முடியும். லிவர் ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா பித்தப்பையில கல்லே வரும். பித்தப்பைக்குள்ள இருந்து ஊத்து வந்து கல்லு வரல. பித்தப்பை எடுத்துட்டு கண்ணை மூடிட்டா கல்லு குணமாயிடுச்சுன்னு நினைக்க முடியாது. லிவர் ஒழுங்கா வேலை பார்க்காததான் கல் இங்க கலெக்ட் ஆகுது. பித்தப்பையை எடுத்துட்டா டியூப்ல திருப்பி கல் வரலாம். லிவர் வந்து டாக்ஸின்ஸ் அதுலயே அக்யூமுலேட் ஆகி ஃபேட்டி லிவர் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா mild, moderate, grade 1, grade 2, grade 3. Grade 3 ஆனதுக்கு அப்புறம் 4, 5, 6 கிடையாது. கிரேட் 4ன்றதே ஆல்மோஸ்ட் லிவர் ஃபெயிலியர்ல போறதா கணக்கு. இதை பத்தி தெரிய மாட்டேங்குது, நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ரொம்ப பெரிய மருத்துவ அறிவோ ரொம்ப பெருசா படிக்காம சாதாரணமா இருக்காங்கல்ல, நார்மலா கடவுளுக்கு பயந்து ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணாங்க. அவங்க வந்து நான் சொல்ற மாதிரி சாமிகிட்ட வந்து குறி கேட்கிற மாதிரி உங்ககிட்ட வந்துட்டேன், கண்ணை மூடி நம்புவாங்க, அமைதியா மருந்து சாப்பிட்றாங்க, அழகா சரி பண்ணிடுறாங்க. கொஞ்சம் அந்த கோஆபரேட் பண்றதுக்கு அந்த அன்பு இருந்தா போதும் போல. அது பண்ண மாட்டேங்கிறாங்க மித்தவங்க எல்லாம். இவங்க வந்துட்டு அந்த வலி வந்தப்ப ரொம்ப வலிச்சு தாங்கிக்க முடியல. அழகா கோயிலுக்கு போனோம், அந்த சாமி தான் அவங்களை காப்பாத்துச்சு போல. போய் ஒரு வலி ஊசி போட்டாங்க, போனாங்க, வேலை முடிஞ்சிச்சு. பித்தப்பையில இருந்து கல் வெளியே போகும்போது அந்த டியூப்லயே போயிட்டு இருந்தா கூட, டியூப்ல போயிட்டு இருக்கும் போது மஞ்சக்காமலே வந்தா கூட கால் பண்ணி கிளினிக்ல சொல்லுவோம், ஒரு மருந்து அனுப்பி விடுவோம். அழகா அந்த கல் 3000. அது பாதையில போய்கிட்டு இருக்கும் போது அவசரமா கல் வந்து அடைச்சிட்டுன்னு எடுத்துடுறாங்க போய் பித்தப்பைய. அட கடவுளை, வழியில வெளியே போய்கிட்டு இருக்கும்போது போய் எடுக்கிறீங்களே. நம்ம இத்தினூண்டு கர்ப்பவாய், இவ்வளவு பெரிய குழந்தை அது வழியா பிறக்குது. பிறக்கும் போது இடுப்புல இருக்கிறது எலும்பு தான், மசில் கிடையாது. எலும்பே விரிஞ்சு கொடுத்து உள்ள இருக்கிற பிள்ளைய வெளியே தள்ளுதுல. இயற்கை நம்மளுக்கு எப்பவுமே கோஆபரேட் பண்ணும். அந்த மாதிரி இதுல வந்து எலும்பு கூட இல்ல. பித்தப்பையில இருந்து போற வழியில ஒரு பைப்புன்னு நினைச்சுக்கோங்க. அது இரும்பு பைப் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு எலாஸ்டிக்கோட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வழியா போகும்போது ஏன் அடைச்சிட போகுது? போகும் கண்டிப்பா. அதுக்கு மெடிசன் இருக்குல்ல. நம்ம இப்ப இவங்களுக்கு எப்படி போச்சு, இப்ப இம்பாசிபிள்னு சொல்றாங்க எல்லாரும். இப்ப இவங்களுக்கு 11 mm கல்லு, 10 கல்லுக்கு மேல மல்டிபிள். இப்ப ஒரு வருஷத்துல கம்ப்ளீட்டா பித்தப்பை கழுவி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டேன். மோஸ்ட்லி பித்தப்பை கல் என்கிட்ட மருந்து சாப்பிடுவோம், திரும்பி கல் வருமான்னு பயந்து ஒரு கேள்வி கேக்குறீங்க. திரும்பி கல்லு சரி பண்ணிட்டு 95% வர்றதில்ல. யாருக்கு வரலாம், யாருக்கு வரவே வராது. ஆக்சுவலி ஃபேட்டி லிவர் இருந்துட்டே இருக்கும்போது என்கிட்ட மருந்து நிப்பாட்டினீங்கன்னா திரும்பி அதுல இருந்து கலெக்ட் ஆகி கல் வரலாம். இப்ப இவங்களுக்கு ஃபேட்டி லிவர் எதுவுமே இல்லை பாருங்க. இவங்களுக்கு இப்ப ஃபேட்டி லிவர் இருக்கு, ஃபர்ஸ்ட் இருந்திருக்கு, இப்ப இருடா, இப்ப இல்ல. இப்ப இதுல வந்து ஃபேட்டி லிவர் இருக்கு. இந்த கல்லு சரியான பிறகு ரிப்போர்ட்ல ஃபேட்டி லிவர் இல்ல, சின்னதா தான். கிட்னி ஸ்டோன் பாத்தீங்கன்னா 2 mm தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. இளநீர் 2 சொப்பு தண்ணி அதிகமா குடிச்சு ஒரு 2 இளநீர் குடிச்சா போயிடும். 2 mmன்றது ஒரு மிளகை விட குட்டி தான்.
ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது இப்ப இவங்களுக்கு நான் பித்தப்பை கல் சரி பண்ற எல்லாருக்குமே ஃபேட்டி லிவரை சரி பண்ணிட்டு தான் கல்லை சரி பண்ணுவேன். லிவரை சரி பண்ணிட்டு லிவரை ப்ராப்பரா பழையபடி ஃபங்க்ஷன் பண்ண வச்சுட்டு தான் கல்லை சரி பண்றேன். அதனாலதான் கல் சரியான அப்புறம் திரும்பி வர்றதில்லை. இப்ப இவங்களுக்கு கல் திரும்பியே வராது. ஏன்னா ஃபேட்டி லிவர் சரியாயிடுச்சு. லிவர்ல இருக்கிற ஃபேட் தானே அக்யூமுலேட் ஆகி கல் வருது. கல்லை மட்டும் சரி பண்ணிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் நிப்பாட்டிட்டா ஃபேட்டி லிவர் இருந்துச்சுன்னா mild, moderate, grade 1, grade 2, grade 3 இந்த 5ல எது இருந்தாலும் திரும்பி ஸ்டோன் வரலாம். என்கிட்ட நான் ட்ரீட்மெண்ட் நிப்பாட்டுமோ ஃபேட்டி லிவர் கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சுன்னு நான் பார்த்து நிப்பாட்டினால கல்லுன்னு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியான யாருக்கும் இத்தனை வருஷம் திரும்பி கல் வந்து வர்றதில்லை. கல்லுக்கு மருந்து சாப்பிட்டு இருக்கும் போதே அவசரப்பட்டு வலி தாங்க முடியாமையோ இல்ல கல்லு டியூப்ல போயிட்டு இருக்கும் போதோ பதட்டப்பட்டு பொறுமை இல்லாம ஆப்ரேட் பண்ண எல்லாருக்கும் திருப்பியும் பைல் டக்ட்ல ஸ்டோன் வரலாம். அது பேர் கோலிடாக்கோலித்தியாசிஸ். அந்த மாதிரி வந்து ஸ்டண்ட் மாத்தி மாத்தி வச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இல்ல ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அந்த ஃபேட்டி லிவர் கிரேட் 3ன்றது சிரோசிஸ் கூட போகலாம். இந்த மாதிரி எதுவும் ஆச்சுன்னா நீங்க கவலைப்படாம பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி மருத்துவரை போய் பாருங்க. அவங்க வந்துட்டு உங்களுக்கு லிவருக்கு ஹோமியோல அருமையா மெடிசன் இருக்கு. அட்லீஸ்ட் லிவர் ப்ரொலாங் பண்ண, பள்ளி வால் மாதிரி நம்ம முடி வெட்டினா வளர்ற மாதிரி, பள்ளி வால் இப்ப கட் ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா வளர்ந்துருக்கும். நகை வெட்டினா வளரும், முடி வெட்டினா வளரும். லிவரை மட்டும் கொஞ்சம் ரீஜென்ரேட் பண்ணலாம். அதனாலதான் 20 வருஷமா குடிக்கிறேன், 30 வருஷமா குடிக்கிறேன், நான் ஒண்ணுமே பண்ணாது எனக்கு, நான் நினைச்சேன் இப்ப விட்டுருவேன். லிவர் மட்டும் நான் ஒண்ணு சொல்வேன், live long if you want to live long. நீண்ட ஆயுட்காலங்கள் வாழணும்னு நினைச்சா உன் லிவரை பொண்டாட்டியோட சூப்பரா பாத்துக்கோங்க, பெத்த பிள்ளைகளோட சூப்பரா பாத்துக்கோங்க. லிவரை நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்க வாழ்நாள அதை பாத்துக்கோ. லிவரை தொந்தரவு பண்ணீங்கன்னா வாழ்நாள் குறையறத யாராலையும் பாத்துக்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டு விஷயம் தான் நான் சொல்வேன், நான் என்னோட டிப்ஸா சொல்வேன். நான் என்ன சொல்வேன்னா, உங்களோட குடலுக்கு சாப்பாடு கொடுங்க நிறைய. என்னடா வயிற்றுக்கு தானே சாப்பாடு தரணும், குடலுக்கு நீண்ட நாள் ஆயுசு காலங்கள் வாழணும், குடலுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி ஆஷா சொல்லுது. எப்ப பார்த்தாலும் ப்ரோபயோட்டிக்ஸ்னே பேசுவேன், எப்ப பார்த்தாலும் ப்ரீபயோட்டிக்னு பேசுவேன், எப்ப பார்த்தாலும் தயிர் சாப்பிடுங்க, எப்ப பார்த்தாலும் பெருங்குடல் சிறுங்குடலுக்கு அதாவது ப்ரோபயோட்டிக்ஸ் பத்தியே பேசுவேன். உங்களுக்கு எப்படி சொல்றது, அதாவது இயற்கையா வெளியே புளிக்க வச்சு சாப்பிடுற உணவுகள், இட்லி, தோசை, தயிர், இதெல்லாம் நல்ல கிருமிகள் இருக்கு. நம்ம உயிர் வாழ நீண்ட நாட்கள் நம்ம உயிர் வாழ்றதுக்கு நம்ம குடலுக்கு நல்ல கிருமிகளை அனுப்பிக்கிட்டே இருக்கணும். வயிற்றுக்கு சாப்பாடு அனுப்பக்கூடாது, குடலுக்கு சாப்பாடு அனுப்பணும். யார் ஒருத்தவங்க ப்ராப்பரா குடலுக்கு சாப்பாடு அனுப்புறாங்களோ, கல்லீரலை பத்திரமா பாத்துக்கிறாங்களோ, கல்லீரலுக்காக அதுக்கான ஹெல்த், எக்ஸசைஸ், ஒர்க் அவுட், கல்லீரல் லிவரை கிளென்ஸ் பண்ணி டிடாக்ஸ் பண்ணிட்டே இருக்காங்களோ, அவங்க 100 வயதை பார்க்கலன்னா என்ன கேளுங்க.
இந்த லிவரை பெருசா அலட்சியப்படுத்திட்டு லேட் நைட் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது, கண்ட சாப்பாடு சாப்பிட்றது, 7 மணிக்கு மேல குப்பை தொட்டி மாதிரி வயிற்றுக்குள்ள எல்லாத்தையும் போடுறவங்க, லிவரை பாத்துக்காம இருக்கவங்க கண்டிப்பா சுத்தி 100 பேர் இருந்து உங்களை பாத்துக்கிட்டாலும் உங்க உடம்பு பாத்துக்காது உங்களை. சோ கல்லீரல் ரொம்ப முக்கியம். கல்லீரலை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். கல்லீரல் இருக்க நச்சுக்களை உறிஞ்சி வெளியே அனுப்புற உறுப்பு வந்து பித்தப்பை. அசால்ட்டா அது ஒண்ணு பைதான் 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 தூக்கி போட சொல்றாங்க எல்லாருக்கும். அதுக்கு ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அவங்க பாருங்க பித்தப்பை எடுத்துட்டு நல்லா இருக்காங்க, இவங்க பாருங்க பித்தப்பை எடுத்துட்டு நல்லா இருக்காங்க, அதோ பாருங்க பித்தப்பை எடுத்துட்டு சூப்பரா இருக்காங்க, நிலாவை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஷூஸ்ல போய் நம்ம நிக்கல. அதாவது அவங்களோட வாழ்க்கையில அவங்க அதை எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு செரிமானம் எப்படி ஆகுது, அவங்க எப்படி வாழ்றாங்கன்னு நம்ம அவங்க காலில் போய் நிக்கலன்னு நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? இப்ப இவங்க உங்க ஊர் என்னது?
அரக்கோணம்.
அரக்கோணமா? அரக்கோணத்தை என்னமோ இவங்க அரக்கோணம் நான் வந்ததே இல்லை இது வரைக்கும்.
அங்கே அந்த பக்கம் திருத்தணி வழியாக அதான் திருப்பதி கோயிலுக்கு போகலாம். திருத்தணி
ஓ, திருப்பதி கோயில், திருத்தணி கோயில் எது போனாலும் உங்க ஊர் வழியா போகணுமா?
திருத்தணி கோயில்.
அரக்கோணம் வழியாக
அரக்கோணம். சோ திருத்தணி திருப்பதி போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அரக்கோணத்தை தாண்டி தான் போகணுமா? அவ்வளவு ரொம்ப தூரம் அந்த ஊரு.
ஆமாம், எங்கள் ஊர்லேருந்து 100 கிலோமீட்டர்.
உங்க ஊர் இங்க இருந்து எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து வருங்க 450 கிலோமீட்டர்.
இங்கேருந்து நேற்று 5 மணிக்கு ஏறுறோம், 4 மணிக்கு அவ்வளோதான்.
450.
450 கிலோமீட்டர் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
சரியாயிடுச்சு. ஆனா நான் என் வாயால சொல்லணும்னா
சரியாயிடுச்சு மேடம்.
கடவுளுக்கு நன்றி சொல்றதா உங்களுக்கு நன்றி சொல்றதான்னு தெரியல.
நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
ஏமா நான் கல்லு சரி பண்ண பல்லாயிரம் பேர் என்கிட்ட வந்து ரிப்போர்ட்டே காமிக்கிறதுல. அவங்க வாட்ஸ்அப் நேற்று கூட ஒருத்தவங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு thank you சொல்லிட்டாங்க. நீங்க அந்த போன்ல அனுப்பிச்சு நன்றி சொல்லிட்டா வேலை முடிஞ்சிச்சு. இதை சொல்றதுக்காண்டி 450 வியாதியோட நீங்க வந்தது பெரிய விஷயம் இல்ல.
வர முடியல இவ்வளோ நாளா. அந்த கஷ்டத்துலயும் எங்கள் வீட்டுக்காரர் நம்ம அங்கே லேட் ஆனால் கூட பரவாயில்ல, அங்கே தான் போயிட்டு நம்ம பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை மேடம்.
நான் உண்மையா உங்களுக்கு நடந்து நான் மெய்சில் இருக்கிறேன். ஏன்னா வியாதியோடு நீங்க வந்ததை விட குணமானதுக்கு அப்புறம் அந்த நன்றின்ற வார்த்தை சொல்றதுக்கு இவ்வளவு தூரம் வர்றது வந்து இன்னமும் உலகத்துல மழை பெய்யுது, இன்னமும் இந்த உலகம் வந்து இயற்கை வந்துட்டு நல்லவங்க வாழ்றது. அதான் நல்லோர் ஒருவர் உளர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நல்லவங்க இருக்கனால இன்னும் மழை பெஞ்சு பூமி செழுமையா இருக்கு போல. அதனாலதான் நீங்க என்ன தேடி வந்தீங்க, அதனாலதான் கியூர் ஆயிடுச்சு. சோ கடவுளுக்கு நன்றி.
சரி.
இது வந்து எப்படி சொல்றது, முதல்ல இந்த வயிறு ஊதிக்கிறது, செரிமானம் ஆகாம இருக்கிறது, என்னென்ன பண்ணுச்சு ஃபர்ஸ்ட் எல்லாம்?
ஆ, டேட் வராம இருந்தது, வயிறு உப்பசமானது.
லிவரை சரி பண்ணா பீரியட்ஸ் ஆயிரும் நான் சொல்லியிருக்கேன் தெரியுங்களா?
ஆ, சொல்லிடுறீங்க.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
அதுக்கும் மருந்து கொடுத்தீங்க மேடம் ஒரு மாதம்.
தொப்பைய குறைச்சாலே பாதி தொப்பை குறைஞ்சா ஓகே.
ஆமாம். ஆ, குறைஞ்சிச்சு மேடம்.
அப்புறம்
உடம்பு முதலும் குறைஞ்சிச்சு, டேட்டும் வருது, கண்ட்ரோலாக இருக்குது மேடம்.
இப்ப நெஞ்சு கறிக்கிறது, எது கழிக்கிறது, செரிமான பிரச்சனை, வயிறு வலி, தலைவலி எதுவுமே இல்லை, நிம்மதியா இருக்கீங்க.
ஆ, அதெல்லாம் இல்லைங்க மேடம். இல்லை, எதுவும் இல்லை, நல்லா இருக்கு.
இனி இப்ப உங்களுக்கு என்ன வயசாகுது? 38. இனி நீங்க வாழ்ற 40 வருஷமும் உங்க கல்லீரலை உங்களுக்கு சரி பண்ணி உங்க குடும்பத்துக்கு ஒப்படைச்சிட்டேன். மிகப்பெரிய சொத்து வந்து நம்மளோட லிவர். நம்ம உடம்பு நான் வாழணும்னா என் லிவர் நான் பாத்துக்கணும். எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Feed your liver and your gut to live long. அதாவது உங்களுடைய கல்லீரலையும் உங்களுடைய பெருங்குடல் சிறுங்குடலையும் நீங்க வந்துட்டு எப்பயுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கான குட் பாக்டீரியா. இப்ப கெஃபிர்னு ஒரு வீடியோ போட்டேன். அந்த கெஃபிர் அது வந்து கட்டுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. கட் ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். மோஷன் கேஸ் ஸ்மெல் போகுதுன்னா அவங்க கட் ஹெல்த்தியா இல்லைன்னு அர்த்தம். மோஷன் கேஸ் ஸ்மெல் ரொம்ப இருக்குன்னா அதுக்கு உணவுகள், அதாவது உங்க உடம்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க. உடம்ப புரிஞ்சு மனசு மாதிரி உடம்பையும் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னோட ஒரு சின்ன ஒரு எலும்பு வலிக்குதுன்னா கூட, ஒரு குதிகால் வலிக்குதுன்னா கூட, ஒரு இடது தோள்பட்டை வலிச்சா வலது தோள்பட்டை வலிச்சா, இடது தோள்பட்டை வலிச்சா ஹார்ட்னு எல்லாருக்குமே தெரியுது இப்ப. ஆனா ஃப்ரோசன் ஷோல்டர்லயும் வலிக்கலாம், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்க. ஒரு ஏன்னு காசு கண்டுபிடிங்க. வலது தோள்பட்டை வலிச்சா, வலது பக்கம் தலை வலிச்சா லிவரான்னு பாருங்க. யாருமே அதை பெருசா அலட்சியமா எடுத்துக்கிறது இல்லை.
இது ஆரம்பத்துல இங்க போ அங்க போ இதை பெத்து போய் ஏத்துரு அதை ஏத்துருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரர் எங்கேயுமே போகக்கூடாது, அங்க மட்டும்தான் போகணும்னு இட்டுன்னு வந்தாரு மேடம்.
உங்களையும் பித்தப்பை எடுக்க சொன்னாங்களா?
என்ன எடுக்க சொல்லிட்டாங்க, அங்க போ இங்க போ இங்க பாரு அங்க பாருன்ட்டாங்க. டாக்டர் போனா இது எடுத்துடணும்னு சொன்னாங்க. எங்க பொண்டாட்டிக்கு எடுக்கவே கூடாது, மேடத்தாண்ட போலாம், நான் செல்லுல பாத்துட்டேன் வாங்கினா அவர் தான் கூட்டிட்டு வந்தாரு. இவ்வளவு தொலைவு
அவர் எவ்வளவு புத்திசாலியா இருக்காரு, உங்களை எவ்வளவு லவ் பண்றாரு பாருங்க.
இவ்வளவு இந்த வயசுல எடுக்க கூடாது, அது இருக்கணும் உனக்கு, அதனால எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு தொலைவு இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த மேடத்தை பாத்துட்டு போயிடலாம், நான் செல்லுல பாத்துட்டேன் சரியாகும்.
அதுதான். எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
ரெண்டு பையன்.
இப்படி இருக்கிறவருக்கு நீங்க 10 பிள்ளை பெத்து கொடுத்துருக்கணும். எப்படி அறிவா இருக்காரு, எவ்வளவு ஒரு நாலேஜபிள்ல.
அவர் தான் செல்லுல கண்டுபிடிச்சி எனக்கு இவ்வளவு தொலை கூட்டிட்டு வந்தாரு. எனக்கு வழி கூட தெரியாது. இந்த இடத்தெல்லாம் நாங்க முன்ன பண்ண கூட பார்த்தது கிடையாது.
சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இங்க பிள்ளையார்பட்டி குன்றக்குடி எல்லாம் போனீங்களா இல்லையா?
ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம் ஒரு முறை.
சரி, இங்க இருந்து 20 நிமிஷம் தான் பிள்ளையார்பட்டிலாம்.
தெரியாது.
நீங்க திருப்பி இந்த பக்கம் எப்ப வருவீங்களோ? நீங்க இன்னைக்கு உங்க ஒய்ஃப் வந்து ஒரு டூர் மாதிரி பிள்ளையார்பட்டி குன்றக்குடி எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு போங்க. இங்க பக்கத்துல அவ்வளவு கோயில் இருக்கு. காளையார் கோயில் இருக்கு, ஆவுடையார் கோயில், மாணிக்க வாசகர் கட்டின கோயில் இருக்கு. இங்க புதுக்கோட்டையில அவ்வளவு பெரிய பெரிய கோயில்லாம் இருக்கு, கோகர்ணேஸ்வரர் கோயில் இருக்கு. சரி, நீங்க இத்தனை தடவை வரும்போது சந்தோஷமா வந்துட்டு போயிருக்க மாட்டீங்க, என்ன சொல்லணும்னு பயந்து பயந்து வந்திருப்பீங்கல்ல.
ஆமா மேடம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அவர் எனக்கு இதுல என்ன முழுசா தெரியுதுன்னா, அவங்களோட அறியாமை, வெகுளித்தனமா ஒரு குழந்தைத்தனமா அவங்க பேசுறது, அது மீறி அவங்க கணவர் அவர் அவங்க மீது வச்சிருந்த காதல். இவ்வளவு 38 வயசுல நீ வந்து உன்னோட உறுப்பை எடுக்க கூடாது, நான் ஒரு வீடியோ பார்த்துட்டேன், வா என் பின்னாடி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கோம்.
ஆமா, எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த மேடத்தாண்டே போய் லாஸ்ட் வரைக்கும் கிளீன் பண்ணிடலாம்னு அவர் தான் கூட்டிட்டு வந்தாரு மேடம்.
நிச்சயமா அவங்க வந்துட்டு எவ்வளோ கைகள்ல தங்க வளையல்ல, கழுத்துல தங்க செயின் இல்ல, மஞ்சள் கயிறு கையில அந்த வளையல் தான். ஆனா அவர் கணவர் அவங்க ஒய்ஃப்க்கு கொடுத்த பெஸ்ட் கிஃப்ட் வந்து கோல்டு இல்ல, ஹெல்த். இது இந்த காசை சேர்த்து வச்சிருந்தா நிச்சயமா ஒரு தங்கத்தை தான் ஒண்ணு பண்ணிருக்கலாம்.
இதுக்கு வந்து நீங்கள் தான் மேடம் காரணம் ஃபுல்லாக. அது வந்து நீங்கள் தான் காரணம் அது.
நான் காரணம்ன்றதை விட எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எத்தனை வருஷம்னாலும் பரவாயில்ல, என்னை நம்பி கல்யாணம் பண்ண வந்த என் மனைவிக்கு நான் உனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துறேன்னு சொன்னீங்கல்ல.
அதான் நம்பிக்கை, நம்பிக்கை தான். ஆனால் இவங்க நம்பிக்கை இல்லாமல் தான் சொல்லி நான் தான் நம்பிக்கையோட கூட்டின்னு வந்தேன். நீ தான்
நீங்க என்ன நம்பவே இல்லை.
நம்பணும் மேடம். எல்லாம் நீ இவ்வளோ நல்லா சாப்பிட்றியே, இவ்வளோ நல்லா சாப்பிட்றியேன்னு சொல்லி இருந்தாங்களா?
ஒரு வருஷம் சாப்பிட்டீங்க.
ஒரு வருஷம் சாப்பிட்டோம். இல்லை எங்கள் வீட்டுக்காரர் போனாரு, இட்டுன்னு போனாரு, அங்கே சரியாயிடும், நாங்கள் அங்கேயே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆனா எல்லாரும் போறவங்க வரவங்களாம் அட்வைஸ்
அதாவது 4 பேர் சொல்கிறவங்கள வச்சு இவங்க கன்ஃபியூஷன் ஆகிடுறாங்க. வேறு ஒன்றும் வெளியில் வெளியில்.
கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. பொம்பளைங்க அப்படிதான் இருப்போம் நாங்க. 4 பேர் 4 விதமா சொன்ன உடனே உடனே கன்ஃபியூஸ் ஆயிரும். ஆண்கள் தான் ஸ்டெடியா இருப்பாங்க.
அவர் ஒரே முடிவில் தான் இருந்தார் மேடம்.
இல்ல எனக்கு என்னோட லெனின் மாதிரி உங்களுக்கு உங்க கணவர். இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்கும் அநேகமா நம்ம தமிழ்நாட்டில் தான் இப்படி ஒரு லவ்விங் ஹஸ்பண்ட்ஸ்லாம் இருப்பாங்களான்னு தெரியல. நான் வெளி உலகமே பார்க்கல, அதனால எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து, அதாவது ஒரு வழக்கமா இருக்கிற ஒரு இடத்துல இருந்து மாறுபட்டு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கு நம்ம அப்பா அம்மாவோ நம்மளோட கணவரோ லவ்வரோ பிள்ளைகளோ யாரோ ஒருத்தவங்க நீ வா வெளியே வா, நீ இது பண்ணாதான் நம்மள அதை விட்டு வெளியே கொண்டு வந்து நம்மள ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்குவாங்க. அந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோனை பிரேக் பண்ணது லெனின்னு சொல்வேன். புது ஊர் எல்லாம் நான் பண்ற எல்லாமே அவர் தான் என்னை பிரேக் பண்ணது. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் இவங்க உங்க கணவர்.
ஆமாம் மேடம்.
நீங்க இதே மாதிரி எப்பயுமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், 100 வயசுக்கு நல்லா இருக்கணும். உங்க பிள்ளைங்க பசங்க 2 பேர் படிக்கிறாங்களா, நல்லா பெரிய ஆட்களா வரணும், உங்க தலைமுறை நல்லா இருக்கணும்.
ஆமாம் படிக்கிறாங்க.
நான் வாழ்த்தி கடவுளுக்கு நன்றி சொல்லி உங்க எல்லாருக்கும் என்னுடைய எனக்காக நீங்க ப்ரே பண்ற பிளெஸிங்ஸ், உங்க பிளெஸிங்ஸ் அவ்வளோ கிடைக்குது எனக்கு. ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எதுல போனா என்ன அவ்வளோ வாழ்த்துறீங்க. நீங்க எல்லாரும் வாழ்க வளமுடன்னு சொல்லி என்னைய வாழ்த்து நீங்க எல்லாமும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ப்ரே பண்ணி நன்றி சொல்றேன். Love you all.
உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு என்றைக்கு வேணும் மேடம்.
இது ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு எனக்கு வயசு கிடையாது, அன்பு தான். வாங்க கட்டி பிடிச்சிக்கலாம் வாங்க. நான் உங்களை கண்டிப்பா கட்டி பிடிக்கணும். எவ்வளவு பாசம்,
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் மேடம்.
ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
Thanks.